ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து நாலு பதிகத்தோட பதவுரை பார்த்துட்டோம் திருவாய்மொழியில. அஞ்சாவது பதிகம் எளிய விளக்குரை பார்த்துட்டோம். எப்படி ஆழ்வார் நைச்சியம் பாவிக்கிறார் இந்த பதிகத்துல, எம்பெருமானோட்டு தள்ளி தள்ளி விலக பாக்குறார், எம்பெருமான் எப்படி ஆழ்வார ஆட்கொண்டுக்கிறான் அப்படின்றதுதான் இந்த பதிகம். முதல் பாசுரத்தோட பதவுரை இன்னைக்கு அன்வைக்கலாம். வளவேழுலகின் முதலாய வானோரிரையை அருவினையேன் களவேள் வெண்ணை தொடுவுண்ட கள்வாயன்பன் பின்னையும் தளவேள் முறுவல் பின்னைக்காய் வல்லானாயர் தலைவனாய் இளவேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே. ரொம்ப அழகான பாசுரம். வளம் வளம் பொருந்திய ஏழு உலகின் ஏழு உலகத்திற்கும் முதலாய முதலாகிய வானோர் இறையை நித்தியசூரி நாதனான எம்பெருமானை அருவினையேன் போக்க ஒண்ணாத பாவத்தை உடையன் உடையன் உடையேனாகிய நான் நினைந்து மனத்தினால் தியானித்து நைந்து உடம்பு உடம்பு கட்டுக்குலைந்து களவேள் வெண்ணெய் தொடுவுண்ட கல்வா கல்வா என்பன் அஹ் களவு தொழில் விளங்கும்படி வெண்ணையை ஒளித்துண்டு கள்வனே என்று சொல்ல வியக்கிறேன் ஆஹ் வியக்கின்றேன். பின்னையும் அதற்கு மேலும் தளவேள் முறுவல் முல்லை ஆஹ் முல்லை அரும்பு முல்லை அரும்பு போல தோன்றுகிற புன்னகையுடைய தளவேள் முறுவல் புன்னகையுடைய பின்னைக்காய் நப்பின்னை பிராட்டிக்காக வல்லானாயர் தலைவனாய் சிறந்த இடையர் தலைவனாய் வந்து இள இளமை தங்கிய ஏறு ஏழும் எருதுகள் ஏழும் தழுவிய அனைத்து முடித்த எந்தாய் என் சுவாமியே என்பன் என்றும் சொல்லுவேன் அப்படின்னு. என்பன்னா என் என்னைக்கும் சொல்லுவேன் அப்படின்னு என்ன சொல்றார்? அயர்வரும் அமரர்கள் என்றிருக்கும் நித்தியசூரிகளாலே அனுபவிக்கத்தக்கவனான எம்பெருமானே, அந்தோ நான் மனமொழி மெய்களினால் தூஷித்து விட்டேனே என்கிறார். என்ன தூஷம் தூஷி தூஷிக்கிறார் ஆழ்வார்? எப்படி தூஷிக்க முடியும் பாருங்க எப்படி சொல்றாருன்னு. இவர் தாம் தூஷித்தமை என்னென்னில் சில சேஷ்டிதங்களை சொல்லி இவற்றை செய்த எம்பெருமானே என்று அழைப்பதெல்லாம் வாயினால் தூஷித்தபடியாம் அவனையும் அவனது சேஷ்டிதங்களையும் சிந்தித்ததானது நெஞ்சினால் தூஷித்தபடியாம். இங்ஙனம் நெஞ்சினால் நினைத்ததனாலும் வாய்விட்டு சொன்னதனாலும் உடல் சிதிலமாக பெற்றமை சரீரத்தினால் தூஷி தூஷித்தபடியாம் அப்படின்னு எப்படிலாம் அவர் வந்து நைச்சியம் பாவிக்கிறார் ஆழ்வார் அப்படின்னு காமிக்கிறார். இது இந்த பாசுரத்துக்கு ரொம்ப அழகான ஒரு பொருள் எழுதியிருக்கார்.
எம்பெருமானையே சிந்தியுங்கோள் என்றும் அவனையே வாயார வாழ்த்துங்கோள் என்றும் அவனையே சரீரத்தாலும் அணைக்கப் பாருங்கோள் என்றும் கீழும் மேலும் பன்முறை பிறர்க்கு உபதேசிக்கின்ற இவ்வாழ்வார் இப்பொழுது இங்ஙனம் அருளி செய்வது ஸ்வர்தாம் சர்வதாம சர்வதாமன தம்முடைய நைச்சியத்தை வெளியிட்டு கொள் கொள்ளுகிற ஒரு முறையாகும். இந்த நடையை இது வந்து எங்க கம்பேர் பண்றாருன்னா எடுத்துன்னு போய் திருவரங்க தமுதனாரும் ராமானுஜ நூத்தந்தி நூத்தந்தாதியில் என்ன சேவிச்சிருக்கார், எண்பத்தி ஒன்பதாவது பாசுரத்துல போற்றரும் சீலத்து ராமானுச நின் புகழ் தெரிந்து சாத்துவனேன் அது தாழ்வு அது தீரில் உன் சீர் தனக்கு ஓர் ஏற்றம் என்ற என்றே கொண்டு இருக்கிலும் என் மனம் ஏத்தி அன்றி அற்ற அன்றி அன்றி ஆற்றகிலாது அதற்கு என் நினைவாய் என்றிட்டு அஞ்சுவனே அப்படின்னு. என்னன்னாக்க வளவேல் வளவேல் உலகின் முதலாய வானோர் இறையை அப்படின்னு சொல்றதுல சாமானியரால் எடுத்துரைக்க எது எடுத்துரைக்கத்தக்காத பெருமையை உடை உடைமை எம்பெருமானுக்கு எம்பெருமானுக்கு நிரூபிக்கப்பட்டதாயிற்று. அருவினையேன் என்றதனால் பகவத் விஷயத்தில் சிறிதும் வாய் வை வாய் வைக்க தகுதியின்றாமையாகிற தமது தாழ்வை தெரிவிக்கப்படுகிறது. யாரு? ஆழ்வார். அவருக்கா பகவத் விஷயத்துல இது இல்ல. அண்ட் இங்க நம்ம கம்பேரிசன் பார்த்தோம்ல, என்னத்துக்கு கம்பேர் பண்றார் திருவரங்க தமுதனாரோட ஆழ்வாரு அப்படின்னாக்க, போற்றுவன் அப்படின்னு தொடங்கு தொடங்குற அந்த பாசுரத்துல ராமானுஜ நூத்தந்தாதியில அது விஷயமாக தனக்கு ஏற்பட்ட அச்சத்தை எம்பெருமானாரிடத்தில் விண்ணப்பம் செய்கிறாராம் ஆஹ் திருவரங்க தமுதனார். போற்றி முடிப்பதற்கு அரிதான சீல குணத்தையுடைய எம்பெருமானாரே தேவரீருடைய கல்யாண குணங்களை புரிந்து கொண்டு லோக பிரசித்தமாக பேசுவேனாகில் அது இழிவாகத்தான் இருக்கும். ஏன்னா அது அவர் பேசுறாராம். தான் அப்படிப்பட்ட அப்படி பேசுவதை விட்டால் தேவரீர் குணங்களுக்கு அது பெருமையாகவே இருக்கும் என்று நான் இருந்தாலும் என் மனமானது தேவரீர் குணங்களை ஸ்தோத்திரம் செய்யாமல் தரிக்க மாட்டேன் என்கிறது. இப்படி இருக்கும் என் நிலைக்கு தேவரீர் என்ன திருவுள்ளம் பற்றுகிறீர் என்று அஞ்சி நின்றேன். இதுக்கும் அதுக்கும் எக்ஸாக்ட் மேட்ச். இங்க ஆழ்வாரும் அதே நைச்சியம் பாவிச்சுட்டு அடியேன் எப்படி எம்பெருமான ஸ்தோத்திரம் பண்ண முடியும், எப்படி எம்பெருமான் கிட்ட போய் கலக்க முடியும் அப்படின்னு ஆழ்வார் நிற்கிறார். அடுத்த பாசுரம் நினைந்து நினைந்து இது வந்து நம்ம அடுத்த சமயம் அனுபவிக்கலாம். அடியேன் ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.